மாத்திரைலாம் கொடுத்துட்டு தான் நான் கிளம்பி போனேன். பாப்பா சாப்பிட்டது லைட்டாக கொஞ்சம் வாமிட் எடுத்ததுமா அப்படின்னா போட்டா. இப்போ அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஆகாரமாக கொடுத்தேன். சுடு தண்ணி, சாப்பாடு வடிச்சு தண்ணி கொடுத்தேன். கொஞ்சம் குடிச்சிட்டு படுத்திருக்காங்க சிஸ்டர். நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படிங்களா? ஓகே. கல்யாணம் எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிட்டுங்க. எதுக்கு வீணா இது பண்றீங்க? ஒரு கமெண்ட் இருந்து ஒருத்தன் போட்டான். என்ன போட்டான் சாமி? Sangeetha, hi Sangeetha. I am fine. Sri Lanka அப்படிங்களா? ஏற்கனவே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வணக்கம் சிஸ்டர். ஹாய் அக்கா, how are you? நல்லா இருக்கேன் ஜெனிஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பாடு இருக்கா எனக்கு அழகி? சாப்பாடு இல்லாம இருக்குமா? வாங்க சாப்பிடலாம். பிரேக்ஃபாஸ்ட் காலையில இடியாப்பம் சாப்பிட்டேன். ஜெனிஸ், நீங்க என்ன சாப்பிட்டீங்க? இடியாப்பம் சாப்பிட்டேம்மா. அக்கா ஹாய் அக்கா. ஹாய்மா, எங்க இருந்து பேசுறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? வணக்கம். வரேன். இப்பதான் நியூ இயர் வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள ஒரு மாசம் ஓடிடுச்சு. ஆமா கார்த்திகே, இதோ மறு 1ஆம் தேதி வந்துருச்சுல, 31 நாள் போயிடுச்சு. அபிஷியல் ஹாய் அக்கா, you are looking beautiful. ஐயோ நீங்க வேற கடுப்பு ஏத்துறீங்க. ஓகே போட்டுடலாம். மதன் குமார் அண்ணா வேலைக்கு போயிருக்காங்க. சோல்டர் ஆர்மியில வேலை செய்யறவங்க சொல்லுவாங்களே, ஆர்மியில வேலை செய்றீங்களா? சூப்பர். டிவிகே ஓட்டு போட்டுடலாம் அக்கா. நல்லா இருக்கா? ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். கார்த்திக் ஆமா, ஆனா ஒரு சேஞ்சும் இல்லை. ஒரு மாசம் போயிட்டு இருந்தா பேரு ஒண்ணுமே இதுவாகல சிஸ்டர். சாப்பிட்டீங்களா அக்கா? ஆமாமா, நீங்க சாப்பிட்டீங்களா? கிரண்யா தூங்குறாளா? உடம்ப லைட்டா தொட்டுப்பாரு கை வச்சு.
அம்மா பாட்டு பாடுற மாதிரி குரல் இல்லம்மா. யாருக்குமே மறுபடியும் அப்படியே ஒரு ஒருத்தருக்கா திரும்ப கோல்டான மாதிரி ஆகுது. ஒரு ஒருத்தருக்கா மாத்தி மாத்தி ஆகுது. இன்னைக்கு கரெக்டா 1 hour sister please. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மதிய வணக்கம். என்கிட்ட இருக்கு அம்மு. 12 ரூபா சேஞ்சா பர்ஸில் இருக்கு. கார்த்திகேபி சூப்பர் அண்ணா. ஜெனீஸ் புரியலையாக்கா? மொக்கதான், மன்னிக்கவும். பரவாயில்ல. கார்த்திக் இந்த அம்மா மேலே மாட்ட வாங்கினேனே அதான் மிஷின் மேலே அட்டையோட தான். ஒரு குங்குமமும் அதுவும் மிஷின்லேயே தான் இருந்தது. குட்டி லவ் you.